Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, அண்ணாமலை வெளியிட்ட ஆடியோ. கலக்கத்தில் திமுக, அதிர்ச்சியான திமுக, ஆடிப்போன திமுக அப்படின்னு கூட சொல்லலாங்க. Day by day day by day ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். திமுகவிற்கு முழு எதிர்ப்பு அலையை உருவாக்கி கொண்டு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். எத்தனை பேர் அந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க அப்படின்றது தெரியலைங்க. ஸோ கண்டிப்பாக எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை இந்த நம்ம வீடியோவில் கொண்டு வரோம். ஸோ அண்ணாமலை கொடுக்குற அப்டேட்டு, பாலிடிக்ஸ் அப்டேட்டுக்கு டெய்லி பத்து வீடியோ போடணுங்க, பத்து வீடியோ போடணும். அப்போ தான் அவர் கொடுக்குற எல்லா அப்டேட்டையும் நம்ம மக்களுக்கு காமிக்க முடிய மாட்டேங்குது. ஸோ அவ்வளோ அப்டேட், இவ்வளோ விஷயம் இருக்குது, அவ்வளோவையும் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏற்கனவே டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று, டிஎம்கே ஃபைல்ஸ் டூ அப்படின்றதெல்லாம் வெளியிட்டு இருந்தார். இப்போ வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் த்ரீ அதுதான் வெளியிட்டிருக்காரு இந்த பொங்கல் சிறப்பு பரிசு திமுகவிற்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுவீங்க நீங்கள் கேட்ட கேட்டிங்கன்னா. ஸோ அந்த அளவுக்கு இவங்க பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது திமுக அந்த அளவுக்கு எல்லாத்தையும் முட்டாளாக்கியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ரேர் வீடியோ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மோடிஜி வந்து சிஎம்மாக இருக்கார், அப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து ஐபிஎஸ்ஸாக இருக்கார். அப்போது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் காலில் ஐபிஎஸ் எல்லாருமே, எல்லா ஐபிஎஸும் வந்து மோடிஜி அவர்களை மீட் பண்ணுறாங்க. அப்போ மோடிஜிக்கிட்ட அண்ணாமலை அவர்கள் பேசுகிறாரு. ரொம்ப ரேர் வீடியோ. ஒரு குருவும் ஒரு சிஷ்யனும் பேசிக்கொள்வதை இப்போது பார்த்துட்டு வாங்க.
And secondly, do you have any message for the young I P S probationers? Any message that you want us to imbibe within us? Any message that you have for us? Thank you.
मेरा रोल मॉडल, मतलब मैं बहुत छोटी आयु में मैंने घर छोड़ा हुआ इंसान। At the age of seventeen I left my family. मैं वर्षों तक हिमालय में रहता था, फिर कुछ समय मैं रामकृष्ण मिशन में काम करता था। तो मैं उस दुनिया का इंसान हूं और उसके कारण स्वामी विवेकानंद मेरी जिंदगी में हर पल एक शक्ति के रूप में मैं मुझे मिले हैं और मुझे फिर उसके बाद किसी और को खोजने की आवश्यकता नहीं लगी है और जीवंत व्यवस्था में कोई जरूरत नहीं होती, इसलिए अपना गाड़ी उन्हीं से चल जा रही है और चल चली चलती जाएगी, ऐसा मेरा विश्वास है। तो मेरे मन पर उनका बहुत प्रभाव रहा है और उसका कारण मेरा अपनी जिंदगी का एक बैकग्राउंड है, उसके कारण वो है। जहां तक आप लोगों को संदेश देने का सवाल है, मित्रों, मैं ऐसे एक बदनाम बस्ती का फरिश्ता हूं।
मैं आपको उपदेश नहीं दे सकता, क्योंकि हमारे देश में राजनीति को इतना बदनाम माना गया है और राजनेताओं की बात को इतना निकम्मा माना गया है और ऐसा एक माहौल बना दिया गया है। ऐसी स्थिति में ये दुस्साहस होगा कि मैं कोई संदेश देने का बात करता हूं तो, लेकिन कभी कभी अगर आपको करंट टॉपिक्स पर अब्दुल कलाम जी को पढ़ने का अवसर मिले तो जरूर पढ़िए। वे आपको काफी वर्तमान स्थितियों को न्यूट्रली एनालिसिस आपको मिलेगा। Not necessary वो जो कंक्लूजन पर आए हैं उस पर हमें जाना चाहिए, लेकिन एनालिसिस न्यूट्रल मिलेगा। बीइंग ए टेक्नोक्रेट उनका एनालिसिस करने का ढंग अलग है। जो मैं
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஎம்கே ஃபெயில்ஸுக்கு வந்துடலாங்க. அண்ணாமலை வெளியிட்ட ஆடியோவுக்கு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து டிஆர் பாலு அவர்கள், திமுகவோட எம்பி, அவர் பேசின ஆடியோவை கேளுங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆடியோவில் நல்லா உன்னிப்பாக கேட்கணும் அந்த ஆடியோவை. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு நல்லா கேளுங்க. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ரெய்டு ஒன்று வராங்க. அப்போ வந்து அது காங்கிரஸ் பீரியடு, திமுக கூட்டணி, அப்போ மத்திய அமைச்சராகவும் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ வந்து ரைடு வராங்க. ரைடு வரும்போது ரைடு வரவங்ககிட்ட சிபிஐ அதிகாரிகிட்ட நம்ம டிஆர் பாலு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வேணாங்க ரைடு, நாங்கள் மீனவர்கள் போராட்டம் வச்சுருக்கோம், அந்த போராட்டத்தை அன்னைக்கு நீங்கள் ரைடு வந்தீங்கன்னா எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்தி சேனலில் அந்த மீனவர்கள் போராட்டத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம வந்து ரைடு நம்ம நடத்திட்டு வெளியே தெரியாமல் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஆடியோவை கேட்டுவாங்க, நல்லா உன்னிப்பாக கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
சிஎம் பேசினாங்க சார்.
ஆ
ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்து தரான்னு செக்கப் பண்ணிக்கிட்டு
நான் அவர் அந்த ஒன்றரை ஒரு மணி ஒன்றரை மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோட அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
கிருஷ்ணன் கூட அதுக்கா?
இன்றைக்கே பண்ணிட்டோம்னா
ஆ ஆ.
ஃபிஷர்மேன் இஷ்யூலேயே அப்படியே அது கேமஃப்ளாஜ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க.
சரி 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 சரி.
Yes sir, yes yes sir.
அப்போ சொல்லிடலாம், அது ஒன்று போய் சொல்லிட்டு அவர் அவங்க தயாராக இருக்கணுமா கேட்டு சொல்லுங்க.
ஆ ஆ சொல்லுங்க. எங்கே சார்?
ஆ இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு இங்கே அவங்க தயாராக இருக்காங்கன்னா நம்ம
நம்ம பீப்புள்
ஆமாம் ஆமாம்,
நம்ம பீப்புள் இப்போ நான் சரத்துக்கு அடிச்சு அடிக்கிறேங்க சார்.
அவங்க அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணிடலாம்.
ஆ yes sir.
Okay.
சரி, thanks.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஆ ராசா அவர்கள், அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, டூ ஜி வழக்கிலிருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான எல்லா வழியும் இவங்க பண்ணியிருக்காங்க, இன்ஃப்ளூயன்ஸும் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த ஆடியோவிலேருந்து அது எல்லாமே அப்பட்டமாக வெளிவந்திருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். இவங்களோட உண்மை முகம் என்னன்னு மக்களுக்கு தெரிந்து விட்டது. அண்ணாமலை அவர்கள் தெரிய வைத்து விட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஆ ராசா அவர்கள் பேசின ஆடியோவும் கேட்டுவாங்க.
என்ன சார் நீங்கள்?
சார் சார் சொல்லுங்கள் சார்.
சரி சரி, ஒன்றும் இல்லை, நல்ல செய்தி தான், நல்லா போயிட்டுருக்கு.
Very good sir.
அவங்கெல்லாம் வந்து போயிட்டாங்க, அவங்கெல்லாம் குவாரண்டைன் பண்ணிட்டாங்க.
சரிங்க சார்.
ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணாங்க. இந்த இஷ்யூலாம் வந்து இவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க.
ஆ, இந்த இஷ்யூ நம்ம சொன்ன இஷ்யூ.
நம்ம நம்ம இந்த இஷ்யூலாம் வராமல் பார்த்துக்கிட்டாங்க.
ஆ எஸ் சார், எஸ் சார்.
வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் நேற்று ஒருத்தர் ஜாயின் பண்ணார்ல,
ஆமாம்.
அவர்கிட்ட சொல்லி
நேற்று யார் ஜாயின்
தெரியல இதெல்லாம் வராது.
நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார்?
நேற்று அந்த அந்த அமைப்புக்கு தலைமை
ஆ ஆமாம் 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 ஏபி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அங்கே நம்ம ஆளுங்க வச்சு,
சரிங்க சார், சரிங்க.
பாம்பே ஆளுங்க நம்ம ஆளுங்க வச்சு,
Very good sir.
Ahmed Patel வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி எங்கே இருக்குன்னு போட்டு
Yes sir.
நீங்கள் உட்கார்ந்து மட்டும் பார்ட்டி எதுவும் வரக்கூடாது.
சரிங்க.
நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க, but it should not be harsh.
Yes sir.
அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க.
Yes sir, very good sir. யார் பேசுகிறேன் சார்?
முக்கியமான யூனிட் சுவாமி யூனிட்டுக்கும் அவர்
அவங்க ரெண்டு பேரையும். சரிங்க
ரெண்டு ரெண்டு பேரும் இப்போ வந்து நேராக பென்ஸ் கார்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
சரிங்க சரி.
ஒன்றும் இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம், don't worry. கேட்டாங்க என்ன நெக்லஸ்ன்னு கேட்டாங்க.
ஆ
ஏதோ ஒரு ஆஃபீஸர் மட்டும் சொன்னாங்க, உங்களை அப்ரூவர் ஆக்கிடுறேன், ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
சார்.
வெரிஃபிகேஷன் ஆஃப் அப்ரூவர்ஸ் அப்படின்றாங்க.
ம் சார்.
அதனால் என்னோட ஸ்டேட்மெண்ட் அவங்க ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் சொல்ல ஒரு முறை சொல்லுவாங்கன்னா அரிசாலையை வச்சு கொடுத்துட்ருக்காங்க.
கொடுத்துட்ருக்காங்க.
அரிசாலையை ப்ரிப்பேர் பண்ணி இவங்க சைடு சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும், எப்படி மினிஸ்டர் எப்படி போய் பார்த்தா என்னங்கிறதெல்லாம் சொல்லி
சரிங்க சார். அது காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு sir.
ஆ நான் கார்த்திகா வாங்க சொல்கிறேன்.
Yes sir, yes thank you.
Karthika இங்கே வீட்டுக்கெல்லாம் தைரியமாக வந்து வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டேன்.
ம் அவ்வளோதான் சார். என்ன?
ஏ ஏயா வந்து ஐ பாப்பாண்ணா இல்லை இல்லை சார் அவர் they are working with other operators also
ah fine sir, கரெக்டாக.
between Unitech and Swan இருக்குல்ல,
ஆமாம் சார்.
அந்த இந்த டேட்டா காம் வீடியோகான் எம்பிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டையும் தேர் இன்ட்ராக்டிங்.
எஸ் சார், எஸ் சார். சரிங்க சார்.
இதை எப்படி ஃபேஸ் பண்ணால் எல்லாமே
சரிங்க, குட்.
சந்தாலியை கேட்டுப்பாங்களா, இப்போ அதுக்கு கொடுப்பாரு, எனக்கு கொஸ்டின் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஜென்ட்லாக கூப்பிடுவாங்க.
அவ்வளோதான், பார்த்துக்கோங்க சார். அதோட முடிச்சிடலாம் சார். எஸ்.
அதனால இப்போ ஃபாரின் கூட போகலையா அவங்க?
ஆ சார்.
ஃபாரின் போகும்போது சிஸ்லாம் போகணும் நாங்கள் அந்த எடிஷனல் செக் பண்ண.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்களா எப்படிலாம் அரசியல் பண்ணியிருக்காங்க, எப்படிலாம் மக்களை முட்டாளாக்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் மற்ற அரசியல்வாதிகளையும் முட்டாளாக்கியிருக்காங்க அப்படின்னு. அப்பா சாமி, இந்த அளவுக்கு அரசியல் பண்ணி இந்த அளவுக்கு கோல்மால்தனம் பண்ணிட்டு இந்த மாநிலத்தின் உரிமையை மீட்டெடுக்கிறார்களாம், தமிழ் மொழியை தூக்கி பிடிக்கிறாங்களாம், தமிழர்களை தூக்கி பிடிக்கிறாங்களாம். உங்கள் வேஷம் எல்லாம் கலைந்து விட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒன்பது ஆடியோ இருக்குன்றதையும் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்புறம் வந்து நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்றும் கொடுத்துருந்தார் திரு அண்ணாமலை அவர்கள். அதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த ப்ரெஸ் மீட்டில் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு வைரலான ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல்லாவரம் தொகுதியின் திமுக எம்எல்ஏ திரு கருணாநிதி அவர்களின் வீட்டில் பதினெட்டு வயதே ஆன ஒரு இளம் பெண் ஒருவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த இளம் பெண் வந்து ரொம்ப துன்புறுத்திருக்காங்க, ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க, சிகரெட்டில் சூடு வச்சுருக்காங்க. நிறைய துன்பத்தை அனுபவித்து ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணால் பொறுத்து கொள்ள முடியாமல் வெளியே வந்து சோசியல் மீடியாவில் பத்திரிகைக்காரங்களை பார்த்து சொல்லிடுறாங்க. எல்லா விஷயத்தையும் மறைத்து வைத்திருந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ அதுதான் நேற்று வைரலாக போயிட்டு இருந்தது. அந்த விஷயத்தை பற்றியும் திரு அண்ணாமலை அவர்கள் உடனே குரல் கொடுத்து அந்த பெண்ணோடு ஒரு அண்ணனாக துணை நிற்கிறார் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லி அதை கேட்டுவாங்க.
ஆனா ஒரே நிமிஷம், ஒரே
விடாம துரத்திட்டு வந்துட்டீங்களா? வணக்கங்க ஐயா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகே, வணக்கம் சார். பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் எப்போ ஒருத்தரையும் பார்க்க முடியல. அக்கா வேணையும் ஒன்னா பாக்குறீங்க.
என்னங்கக்கா
ரொம்ப நாளா கோயம்புத்தூர்காரங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைமா என்ன
குசும்பு இல்லைங்கக்கா?
என்ன நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வந்து அவங்கள பாக்குறது இல்லைன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இல்லைங்கக்கா
ஆமா, அதை இப்ப கேக்குறாங்க, ரெண்டு பேரும் அக்கா தம்பி ஒன்னா இருக்கிறீங்களே.
வாங்க. ஆமா அண்ணா, இது வந்து ரொட்டீனா நடக்கிற மீட்டிங்னா எப்பவுமே நாம ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு ஒரு முறை நம்முடைய தலைவர்கள், அதே போல நம்முடைய சகோதர இயக்கங்கள் எப்பொழுதுமே சந்திக்கிறதா, புதுசு கிடையாது. மூன்று நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை அங்கங்க சென்னை, கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையுமே சந்திக்கிறோம். இன்னைக்கு அது போல ஒரு மீட்டிங் தானா, ரொட்டீன் மீட்டிங். மெயினா பிரஸுக்கு வந்து இன்னைக்கு ரெண்டு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. இன்னைக்கு நாம தெரிவிச்சிருந்தோம், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பல்லாவரம் தொகுதி திரு கருணாநிதி அவர்கள் அந்த திமுக எம்எல்ஏவுடைய மகன் வீட்டுல, அங்கே வீட்டுல வேலைக்கு இருந்த ஒரு சகோதரி இன்னைக்கு வெளியே வந்து பத்திரிகை நண்பர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அந்த சகோதரி பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சகோதரி. இந்த மாதிரி உங்க வீட்டுல என்னை அடிமை போல வைத்திருக்கிறாங்க, எனக்கு சிகரெட்டால சூடு வச்சிருக்கிறாங்க, என்னை வந்து அடிச்சிருக்காங்க, பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. நான் என்னுடைய மருத்துவ மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக, இந்த சம்பளம் பயன்படும் என்பதற்காக உங்க வீட்டுல வேலைக்கு சேர்ந்தேன் அப்படின்னு. இது பாருங்க, சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய ஒரு சிட்டிங் எம்எல்ஏவனுடைய மகன் வீட்டுல அந்த கொடுமை நடந்திருக்கு. அந்த அம்மா பிரஸ்ல பேசியும் கூட இன்னும் ஒரு எஃப்ஐஆர் கூட எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட்ல போடாம இருக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்லாம இதை பத்திரிகை நண்பர்களும் கூட பெரிய அளவில் இதை எடுக்கணும். காரணம், ஒரு அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு திமுகவினுடைய நபர் வீட்டில் இது நடக்குதுன்னா எந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்கு பாருங்க. அதை உங்கள் மூலமாக எல்லாரிடமும் எடுத்து செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம்.
இரண்டாவது மிக முக்கியமானது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய வருகை. நாளைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் நாளைக்கு சாயங்காலம் சென்னைக்கு வர்றாங்க. நம்முடைய கட்சி தொண்டர்கள், சென்னை பொதுமக்கள் எல்லாரும் உற்சாகமான வரவேற்பு பிரதமர் அவர்கள் அளிக்கிறாங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கேலோ இந்தியா ஸ்போர்ட்ஸ் அதனுடைய இனாகிரேஷன் செரிமனியில நம்முடைய பிரதமர் அவர்கள் பங்கேற்கிறாங்க. இது நம்ம அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய தகவல். சோ பிரதமருக்கு எந்த அளவுக்கு தமிழகத்தின் மீது அன்பு இருக்கு பாருங்க. ஒரே மாதத்துல இரண்டாவது முறை ஜனவரி ரெண்டாம் தேதி திருச்சி வந்தாங்க, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு வந்தாங்க, புதிய திட்டங்கள் கொடுத்தாங்க. நாளைக்கு மறுபடியும் சென்னைக்கு வர்றாங்க. அதன் பிறகு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, உங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்முடைய பிரதமர் பிரதமர் அவர்கள் பிராண பிரதிஷ்டா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில பங்கேற்கிறாங்க. அதற்கு முன்னாடி பிரதமர் அவர்கள் பதினோரு நாள் சிறப்பு விரதம் இருக்காங்க. நம்ம எல்லோருக்கும் தெரிந்திருக்கிற விஷயம். நாட்டு மக்கள் எல்லோரும் பிரதமர் இந்த நேரத்துல வாழ்த்தி வழி அனுப்புறாங்க. அயோத்திக்கு வந்து வெற்றிகரமாக பிரதமர் சென்று பிராண பிரதிஷ்டை மிக சிறப்பாக குழந்தை ராமருக்கு நடக்க வேண்டும் என்று.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியாளர் என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஏடிஎம்கேவோட இதெல்லாம் விட மாட்டேங்கிறீங்க, திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறீங்க இந்த ஆடியோ, இந்த டிஎம்கே ஃபைல்ஸு, இந்த ஊழல் பட்டியல் எல்லாமே அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ எப்படி எதை பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், அதை அவங்க சொல்ல வேணாம் எங்களுக்கு. அவங்க வந்து இதை பண்ணுனாங்களா இல்லையா இதை பற்றி கேளுங்க அவங்ககிட்ட. இந்த ஆடியோ அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு, இது உண்மையா பொய்யான்னு. அவங்க உண்மைனா உண்மைன்னு சொல்லிட்டும் பொய்னா பொய்ன்னு சொல்லிட்டும் மறுத்து தான் பார்க்கட்டுமே அப்படின்னு அருமையான ஒரு ஸ்பீச்சை கொடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியும் இதோ.
அண்ணே, அது கேள்வி இல்லைண்ணே, கேள்வி அது கிடையாது. கேள்வி என்னன்னா, அதனாலதான் நாங்க பிரஸ் கிட்ட அது பேசாம இருந்தோம். ஒன்பது ஃபைலும் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க பேசுறோம். காரணம் உங்களுக்கு முழுமையா தெரியணும். அதாவது எங்ககிட்ட இத்தனை எம்பி இருக்காங்க, நான் யூபிஏ ஒன்று ரெண்டுல நாங்க வந்து அலையன்ஸ்ல இருக்கோம். இது திமுக. திமுக டிசைட் பண்றாங்க எப்ப சிபிஐ ரைடு வரணும், என்னைக்கு வரணும், எப்ப பண்ணணும், எங்க பண்ணணும். சோ இந்த முழு two G case U P A two அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா ஒரு கண் துடைப்புக்காக நடத்தப்பட்ட ஒரு டிராமா. இதுல எந்த அளவுக்கு திமுகவுடைய புள்ளிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு அடுத்த வர டேப்பில் நீங்க கேட்டீங்கன்னா தெரியுங்கண்ணா. அதனால எங்களை பொறுத்தவரை ஒன்பது டேப்பு ரிலீஸ் பண்ணிட்டு மக்கள் மன்றத்துல வைக்கிறோம். திமுக என்ன சொல்லலாம், அந்த டேப் பொய்ன்னு சொல்லட்டும், அது ஆர்குமெண்ட் வேற. அந்த டேப் பொய்ன்னு சொல்லிட்டு பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்க பதில் சொல்றோம். இந்த டேப்புக்கு பதில் சொல்லணும். இன்னைக்கு ராஜா அவர்கள் போற இடத்துல எல்லாம் நான் நிரபராதி நிரபராதிங்கிறாங்க, இந்த டேப்புக்கு பதில் சொல்லணும். டி ஆர் பாலு அவர்கள் நான் நோ கமெண்ட்ங்கிறார் பத்திரிகை நண்பர்களுக்கு, இந்த டேப்புக்கு அவர் பதில் சொல்லணும். முதலமைச்சருடைய தனிப்பட்ட உதவியாளர் வர்ற டேப்ல அவரு பேசுவார், முதலமைச்சருடைய இன்ஸ்ட்ரக்ஷனை கன்வே பண்றார். அப்ப எந்த அளவுக்கு திமுக ஆட்சி, இந்தி கூட்டணி தானே இப்ப வேற பேர்ல இருந்துச்சு, யூபிஏங்கிற பேர்ல இருந்துச்சு, இதே கூட்டணி தான் இன்னொரு ஃபார்ம்ல இருந்துச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவுக்கு வேண்டுமா?
இது போன்ற குள்ள நரிகள் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து நம்முடைய நாட்டை வந்து தரம் தாழ்ந்து இந்த கட்சிகள் ஆட்சி நடத்த வேண்டுமா அப்படிங்கிற கேள்விக்கு தான் இந்த பார்ட் த்ரீ ஃபைல்ஸ் நாங்க வெளியிட்டிருக்கோம். இதை வந்து மக்கள் மன்றத்துல ஒன்பது டேப்பு நாங்க வச்சிடறோம் வர்ற வர்ற வாரத்துல. அதன் பிறகு ஒரு தனிப்பட்ட முறையில கட்சி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் தனியா, அதாவது இந்த டேப்புக்காக. அன்னைக்கு உங்களுடைய எல்லா கேள்வி எதிர்கொள்ளணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்க அதை கேட்கணும், நீங்க பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒரு ஃபைல்ஸுமே பாத்தீங்கன்னா பார்ட் ஒன் ஃபைல்ஸ் உங்கள்கிட்ட பேசிட்டு வெளியிட்டோம், பார்ட் டூ கவர்னர்கிட்ட போய் கொடுத்தோம் வெளியிடல, பார்ட் த்ரீ மக்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்ககிட்ட பேசுறோம். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் இதை எப்படி கொண்டு போனா சரியா இருக்கும் நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது யாருகிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கறதுனால இப்ப வந்து மக்கள்கிட்ட வெளியிடுறோம். மக்கள் ஒன்பதையும் கேட்டு முடித்த பிறகு பத்திரிகையாளர் சந்திப்புல உங்களுக்கு இருக்கிற எல்லா கேள்விக்கும் நாங்க பதில் சொல்றோம். திமுக இன்னைக்கு டேப் பொய்ன்னு சொல்லிட்டோம், டேப் மார்புடுன்னு சொல்லிட்டோம். அதை விட்டுட்டு ஐயோ எங்க மேலயா சொல்றீங்க, இன்னொரு கட்சி மேல விடுங்க அப்படின்னா நீங்க ஊழல்வாதின்னு திமுக ஒத்துக்கிட்டோம். அடுத்து எந்த கட்சியும் நாங்க பேசுறோம்.
நடைப்பயணத்துல உங்களுக்கு நிறைய தபால் கிடைச்சிருக்கு இல்லைங்க சார், புகார் பெட்டி அதுல மேஜரா என்ன விஷயமா மக்கள் சொல்றாங்க சார்?
மேஜரா வந்து மாநில அரசு மீது குற்றச்சாட்டு, திட்டங்கள் வரல, திட்டங்கள் கிடைக்கல, ரேஷன் கடையிலிருந்து எல்லாமே பிரச்சனை. ஒரு பதினேழு சதவீதம் வந்து மத்திய அரசு சம்பந்தப்பட்டது, ஸ்கீம் நிறுத்திட்டாங்க, ஸ்கீம் சரியா வரல, அதெல்லாம் நாங்க கிட்டத்தட்ட நிவர்த்தி பண்ணிட்டோம். முன்னாள் ஒரு டிஜிபி நம்ம கட்சியில ஒரு ஐயா இருக்கிறாங்க, அவருடைய தலைமையில, பாலச்சந்திரன் ஐயா தலைமையில ஒரு குழு போட்டு சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை முப்பது சதவீதம் சால்வ் பண்ணிருக்கோங்க. இன்னும் எழுபது சதவீதம் அன்சால்வ்டா இருக்கு. காரணம் நாங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், கலெக்டர் நிறைய இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஒன்றை சொல்லியிருக்கிறார், எனக்கு முதல்வர் ஆசையே கிடையாது அப்படின்னு. பல அரசியல்வாதிகள் வந்து முதல்வர் ஆசை வந்துருச்சு அண்ணாமலைக்கு, சிஎம் ஆகணுன்ற ஆசை வந்துருச்சு அப்படின்னு பல அரசியல்வாதிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை ஒரு கேள்வியாக கேட்கும்போது இதை சொன்னார், எனக்கு முதல்வர் ஆசையே கிடையாதுங்க, என்னோட வேலை கட்சியை வளர்க்குறது அப்படின்னு. தலைவா, நீங்கள் சொல்கிறது கிடையாது, மக்கள் முடிவு பண்ணிவிட்டார்கள், திரு அண்ணாமலை அவர்களை முதல்வராக அமர வைக்க வேண்டும், அவரின் கீழ் தமிழகத்தில் ஆட்சி நடக்க வேண்டும் அப்படின்னு. ஸோ நீங்களாம் வேணான்லாம் சொல்ல முடியாது, கண்டிப்பாக உங்களை சிஎம் ஆக்கிடுவாங்க இந்த தமிழக மக்கள். அதனால் வந்து நீங்கள் இந்த முதல்வர் ஆசை இல்லை, எனக்கு பதவி வேணாம், அது வேணாம், இது வேணாம்லாம் தயவுசெய்து சொல்ல வேணாம். அனைவரோட நம்பிக்கையாக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்றத சொல்லி அந்த வீடியோவும் உங்களுக்காக போடுறேன்.
அண்ணாமலைக்கு முதல்வர் கனவே இல்லைங்கண்ணா. ஏன்னா அவங்க கட்சி மாதிரி எங்க கட்சியில ஒரு தலைவரை தூக்கு பிடிச்சி யாருமே இங்க வந்து இவர்தான் இவர்தான் காட்ட மாட்டாங்க. அண்ணாமலை வேலை கட்சியை வளர்த்துறது, அண்ணாமலையினுடைய வேலை நிறைய தலைவர்களை உருவாக்குறது, ஆல்ரெடி கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களோடு இணைந்து அந்த கட்சியை பலப்படுத்துவது, இதான் அண்ணாமலை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை. இங்க யாருமே முதல்வர் கனவுலையோ யாருமே இல்லை. ஒரு துக்ளக் நிகழ்ச்சியில நாம பங்கேற்கிறோம். அங்கே குருமூர்த்தி அவர்கள் அவருடைய கருத்தா சொல்றாங்க, அது அவருடைய கருத்து. அவரு பப்ளிக் போரத்துல ஒரு கருத்தை வைக்கிறாங்க. ஏன்னா அந்த விழாவுல நானும் பங்கேற்கின்றேன், சசி தரூரும் பங்கேற்கிறாங்க. அதனால சில கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும், பதவி ஆசை இருக்கக்கூடிய அவர்கள் பிஜேபியை பத்தி குற்றம் சுமத்துவதற்கு எந்த அருகதையும் அவங்களுக்கு கிடையாது. பிஜேபியில யாரும் இங்கே பதவி ஆசையில் இல்லை. இங்க கொள்கைக்காக, ஒரு ஐடியாலஜிக்காக, ஒரு மாற்றத்திற்காக, ஒரு புதிய அரசியலை கொடுப்பதற்காகத்தான் இங்க இருக்கோங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியில என்னை விட திறமையான, தகுதியான, முழு தகுதி எடுக்கக்கூடிய முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர்கள் இந்த கட்சியில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சோ என்னுடைய வேலை இந்த கட்சியை வளர்ப்பது. அந்த கட்சியில அப்படி சொல்ல சொல்லுங்க, நான் சேலஞ்ச் பண்றேன். அந்த கட்சியில அவரை சொல்ல சொல்லுங்க, இவரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமான இன்னொருத்தர் சொல்லுங்க. எங்க கட்சியில் நாங்க தைரியமா சொல்லுவோம், பதினஞ்சு இருபது பேர் மக்களுடைய அன்புல, அந்த குவாலிட்டியோட, அந்த இன்டெகிரிட்டியோட, அந்த நாற்காலிக்கு பொருத்தமான தலைவர்கள் பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க. அப்ப இங்க சிங்கிள் லீடர் கிடையாதுங்கண்ணா, ஒரு நியூமரோ ஒன் லீடர் கிடையாது. கட்சியில அத்தனை தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றோம். இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் நானும் பார்க்கும்பொழுது இன்னும் நிறைய பேர்த்த உருவாக்கி இருப்போம். மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படை வித்தியாசம் என்னன்னா, எங்ககிட்ட நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளை போல ஒரே ஒரு தலைவர், அவருக்காக முழு கட்சியும் வேலை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்ல. இதை புரியாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா மிச்சவங்கள ஒரு தலைவரை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவரை சுத்தி சுத்தி ஓடி வர்றாங்க. இது புரியும் வரை அவங்கள தைரியமா சொல்ல சொல்லுங்க. ஏன் அந்த கட்சியில ஒருத்தரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர் யாரும் இல்லையாங்கண்ணே? இந்த கட்சியில நான் சொல்றேன் பத்து பேர்த்துக்கு மேல இருக்காங்கன்னு சொல்றேன். பத்து பேர் என்னை விட தகுதியா திறமையா இன்னும் சூப்பரா இருக்காங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா அந்த தைரியத்தோடு காரியகர்த்தா நான் சொல்றேன். அதான் பாரதிய ஜனதா கட்சி. இதே கேள்வி கேட்கக்கூடிய கட்சியில இருக்கவங்க சொல்லட்டும், அண்ணா இவரை தவிர வேற யாரும் முதலமைச்சர் இல்லைன்னு தானே சொல்றாங்க. மத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கல்ல, கலெக்டர் லீடர்ஷிப் கொண்டு வாங்கல. ஏன் அவ்வளவு தொண்டை, ஒரு கோடி தொண்டர் இருக்கான்னு சொல்றீங்க, முதலமைச்சரான ஒரு வேட்பாளர் தானா? ஒரு கோடியில வேற யார் ரெண்டாவது மூணாவது இல்லையா? அதனால புரியாதவர்களுக்கு எதிர்க்கு எதற்கு பதில் சொல்லி நேரத்தை வீணாக்கணுங்க. அண்ணா அண்ணே அண்ணா அண்ணா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க அண்ணா. அண்ணா நீங்க என்னதான் ஒருத்தரை ரெடி பண்ணி மேனிப்புலேட் பண்ணி சிஸ்டத்தை சரி கட்டி ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து போட்டிகள்லாம் நடத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில எஃப் ஃபோர் நடத்தி என்னதான் பண்ணி உட்கார வச்சாலும்னா இயற்கை ஏத்துக்கணுமல்ல. அதனால பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இயற்கையால் மக்களோடு மக்களாக கடினமாக வேலை செய்து உருவாகிய தலைவர்கள் எங்கிட்ட இருக்காங்க. அதனாலதான் சத்தீஸ்கரோ மத்திய பிரதேசோ ராஜஸ்தானோ பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் உள்ள வந்திருக்காங்க. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம். அதனால எங்களை பொறுத்தவரை இங்க ஆர்டிபிஷியல் லீடர்ஸ் யாரும் கிடையாதுங்கண்ணா. இங்க செயற்கையா யாருமே இல்ல. எல்லோரும் மக்களோடு மக்களாக உழைத்து படிப்படியாக மேல வர்றாங்க. கடைசியா கட்சியும் நம்முடைய தலைமை தலைவர்களும் மோடிஜி அவர்களும் நட்டாஜி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் முடிவு பண்றாங்க, யாரை எங்க முன்னிலைப்படுத்தணும், யாரை எங்க கொண்டு வரணும். அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம், அது அடிப்படை சாரம். இது திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ புரிவதற்கு வாய்ப்பே இல்லைன்னா. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்துல பிறந்ததுதான் தலைவர், பிஜேபியில கிடையாதுன்னா. அவங்களை பொறுத்தவரை பத்து பேர் சேர்ந்து நீதான் தலைவர், பிஜேபியில அப்படி கிடையாதுன்னா. இது புரியாதவர்களுக்கு எப்படி நான் பதில் சொல்லுவாங்கன்னா?
தமிழக
ஆனா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இந்த முறை உங்களுக்கு தெரியும், தமிழக மக்களுடைய எண்ண ஓட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிக்கு நம் தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் எல்லோருக்கும் தெரியும், பிரதமர் மோடி அவர்கள் தான் மறுபடியும் பிரதமராக வர்றாங்கன்னு தெரிஞ்ச விஷயங்கண்ணா. தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். தமிழ்நாட்டு மக்களுடைய அன்பு எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, நம்ம தலைவர்கள் எல்லோருக்கும் கிடைக்கும். உங்களுக்கும் தெரியுங்கன்னா, நீங்க கிரவுண்ட்ல இருக்கீங்க. ஆனால் வாக்குப்பெட்டி எண்ணிக்கை நடக்கட்டும், நிச்சயமாக நாங்கள் சொல்வது உண்மையாக.
பார்த்தீங்களா என்ன ஒரு கோல்மால் பண்ணியிருக்காங்க இவங்க. ம ஆளுங்கட்சியாக இருக்கும்போது, சென்ட்ரலில் வந்து காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது இவங்க பதவியை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு இப்போ வா அப்போ வா இவங்க முடிவு பண்ணுறாங்க ரைடு எப்போ வரணும் எப்படி வரணும்னு. அப்போ பார்த்துக்கோங்க இவங்க அரசியல் எப்படி இருந்திருக்கும்னு. ஸோ இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். இதற்கெல்லாம் ஒரு முடிவுரை எழுத வேண்டும். இந்த அரசியலை தூக்கி எறிந்துவிட்டு ஊழல் இல்லாத ஒரு அருமையான அமைதியான ஆட்சியை இங்கே கொண்டு வர சிந்தித்து வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்போம் அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது அப்படின்றத சொல்லி, தெரிஞ்சிக்காதவங்க தயவுசெய்து தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சிக்காதவங்க இதை பார்த்து நாச்சும் புரிஞ்சுக்கங்க, திருந்தாதவர்கள் இதை பார்த்து நாச்சும் திருந்துங்கள் அப்படின்றதையும் சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.